ஆன்மீக விஷயங்களை தெரிந்து கொள்ள விரும்பும் அனைவருக்கும் Karpom Ayiram சேனலுடைய வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்க ஒரு ஆன்மீக விஷயம் என்ன அப்படின்னா, தை மாதத்தில் வரக்கூடிய பொங்கல் அன்னைக்கு நாம் எந்த நேரத்தில் வீட்டில் பொங்கல் வச்சு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக தை பொங்கல் எந்த கிழமையில் வந்தாலும் சரி, அந்த கிழமையில் இருக்கக்கூடிய ராவு காலத்தையும் யமகண்டத்தையும் நாம் விட்டுறணும். அதை விட்டுட்டு தான் மற்ற எந்த ஒரு நேரமாக இருந்தாலும் நாம் செலக்ட் பண்ணிக்கணும். அப்படி இருக்கும்போது இந்த வருஷம் தை பொங்கல் திங்கட்கிழமை வருது. 15/1/24 அன்று திங்கட்கிழமையில் இந்த பொங்கல் வர்றதுனால திங்கட்கிழமையில் இருக்கக்கூடிய 7:30 மணி முதல் 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய ராவு காலத்தை நாம் தவிர்த்திடணும். அடுத்து 10:30 மணிலேருந்து 12 மணிக்கு இருக்கக்கூடிய யமகண்டத்தையும் நாம் தவிர்த்திடணும். பொதுவாக இந்த பொங்கல் அப்படிங்கிறது சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது சூரியன் உதயமாகும் போதும் நடுநிலையில் இருக்கும் போதும் சரி, அதாவது 12 மணிக்கு, அப்படி இல்லைன்னா மறைய போகிறதுக்கு அதாவது 5 மணிக்குள்ளே நாம் இந்த பொங்கலை வச்சு வழிபாடு செஞ்சிடணும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் அந்த பலன் நமக்கு கிடைக்கும். அப்படி இருக்கும்போது பிரம்ம முகூர்த்த நேரமான 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ளே நாம் பொங்கல் வச்சு வழிபாடு செய்யலாம். அது ரொம்பவும் ஏற்ற நேரம்னு கூட சொல்லலாம். அந்த நேரத்தை நாம் தவற விட்டுட்டோம் அப்படின்னா 6 மணிலேருந்து 7:15க்குள்ளே காலையில் நாம் பொங்கல் வச்சு வழிபாடு செய்யணும். அந்த நேரத்தையும் தவற விட்டுட்டோம் அப்படின்னா 9:30 மணிலேருந்து 10:30 மணிக்குள்ளே நாம் வழிபாடு செஞ்சிடணும். பொங்கலும் நாம் வச்சிடணும். அடுத்து மாலை 4:30 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே நாம் வழிபாடு செஞ்சிடணும். அடுத்து நாம் வைக்கக்கூடிய பொங்கல் எந்த திசையில் நாம் பொங்கி வந்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் நாம் தெரிஞ்சுப்போம். இப்போ நாம் வைக்கக்கூடிய பொங்கல் கிழக்கு திசையில் வந்துச்சு, அதாவது பொங்கி வரும்போது அது வழியும் போது கிழக்கு திசையில் வளைஞ்சிச்சு அப்படின்னா நமக்கு நம்ம வாழ்க்கையில் ரொம்பவும் அடுத்தடுத்து வளர போகிறோம் அப்படிங்கிறத நாம் இந்த விஷயத்தில் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நாம் பொங்கல் வைக்கும் போது நம்மளுடைய கேஸ் அடுப்பில் தான் இப்போ எல்லாருமே பொங்கல் வைக்கிறோம். அப்படி வைக்கும் போது வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் ஒரு செட்டு நாம் நம்ம கேஸ் அடுப்பு பக்கத்துலேயே வச்சுக்கணும். அடுத்து அந்த வெத்தலை மேலே மஞ்சளால் விநாயகர் செஞ்சு நாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா பொங்கல் வச்சு வழிபாடு செய்கிறதுனால நமக்கு பல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுப்போம். அதனால் எல்லாருமே பொங்கல் வைக்க வேண்டிய சரியான நேரத்தை தெரிஞ்சுக்கிட்டு இந்த முறையில் வழிபாடு செஞ்சு பலனை நீங்கள் பெறணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அடுத்து இந்த வருடம் வரக்கூடிய பொங்கல் திருநாளுக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.